ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் தனித்தனி ஆளுமை மற்றும் விசேஷ குணங்கள் கொண்டவர்கள். அந்த வகையில் உறவுகளிடத்தில் மிகவும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கும் பெண் ராசியினர் யார் என்பதை பார்க்கலாம். விருச்சக ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் உறவுகளிடத்தில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். இவர்கள் கொடுக்கும் வாக்கை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள், நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவர்கள் என்றே கூறலாம். மகர ராசியில் பிறந்த பெண்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதை கடமையாக நினைப்பார்கள். உறவுகளுக்கு மீது மிகுந்த மரியாதை கொண்டுள்ள இவர்கள் சத்தியத்தை காப்பதில் பெயர் பெற்றவர்கள். கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பிலேயே மிகவும் நம்பிக்கையானவர்கள். உறவுகளிடத்தில் மிகவும் உண்மையாக நடந்து கொள்வார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற தங்களின் உயிரையும் கொடுக்க துணியும் அளவுக்கு நேர்மையானவர்கள். ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற உயிரையும் கொடுப்பார்கள். தங்களின் கடமையை செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் கொடுத்த சத்தியத்தை காக்க நினைப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.